அல்லாஹ் மாலிக். என் அன்பு பிள்ளையே, உன் வழித்துணை சாயப்பா உனக்காக பேசுகிறேன், உனக்காக மட்டுமே பேசுகிறேன். வாழ்க்கை என்று சொன்னால் அது அது ஒரு விதையைப் போலத்தான், ஒரு விதையைப் போலத்தான். ஒரு விதை மண்ணுக்குள் புதைக்கப்பட்டவுடன் இருள் மட்டுமே அதற்கு, அந்த விதைக்கு தெரியும். அந்த விதை அந்த விதை நினைக்கும், என் வாழ்க்கை இங்கேயே இங்கேயே இப்படியே முடிந்து போகுமா, இனி வெளிச்சம் கிடையாதா என்று அந்த விதை நினைக்குமா? நீ அப்படி நினைக்கிறாய், அந்த விதை நினைக்காது. ஆனால் நீ நினைக்கிறாய் அப்படி. ஆனால் அந்த இருளுக்குள்ளாக, அதற்குள்ளாகத்தான், அந்த அந்த பூமிக்குள்ளாகத்தான் விதை வளரத் தொடங்குகிறது. மழை பெய்கிறது, காற்று வீசுகிறது, சில நேரங்களிலே வறட்சியும், சில நேரங்களிலே மிகப்பெரிய புயலும் வருகிறது. ஆனால் விதை அதை தாங்கிக் கொள்கிறது. அந்த இருளை மீறி மேலே கீறிக்கொண்டு துளைத்து வருகின்ற பொழுதுதான் பச்சை முளை என்பது வெளிப்படுகிறது. அந்த முளை வெளிப்படுகிறது. அந்த முளை பச்சை தழையாகி சூரியனை நோக்கி மேலே எழுகிறது. பிறகு அது மரமாகிறது. அந்த மரம் ஒருவனுக்கே சொந்தமல்ல, பலருக்கும் நிழல் தருகிறது, கனிகளை தருகிறது, பறவைகளுக்கு கூடு கட்டுவதற்கு அது அது வீடாக இருக்கிறது. அதே மாதிரி அதே மாதிரி தான் பிள்ளையே உன்னுடைய வாழ்க்கையும் கூட. சோதனை வந்தால், தவறு நடந்தால், தோல்வி ஏற்பட்டால் அது முடிவல்ல, முடிந்து போனதல்ல. அதுதான் உன்னை வளர்த்து கொள்ளப்படுகின்ற, உன்னை வளர்த்து கொண்டிருக்கின்ற பயிற்சி. விதை இருளுக்குள்ளாக புதைகின்ற பொழுதுதான் முடிவாயிற்று, முடிவாயிற்று என்று நினைத்தது போல நீயும் சில சில நேரங்களிலே சமயம் சில சில சமயங்களிலே நினைத்து பார்ப்பாய், என் வாழ்க்கை முடிந்து போயிற்று, என் அத்தியாயம் முடிந்து போச்சு. ஆனால் உண்மையிலே அது முடிவு இல்லை. உண்மையான முடிவாது ஒரு முடிவிலேதான் இன்னொரு துவக்கம் ஆரம்பிக்கிறது, இன்னொரு துவக்கம் ஆரம்பிக்கிறது. தவறுகள் என்பது உன்னுடைய ஆசான், உனக்கு வந்த ஆசான். அதுதான் கற்றுத்தருகிறது உனக்கு பாடத்தை. ஒரு குழந்தை நடப்பதற்கு கற்றுக்கொள்கின்ற பொழுது பல முறை விழும், பல முறை விழும், பல முறை பல முறை அழும். ஆனால் ஒவ்வொரு விழுதலும் ஒவ்வொரு அழுதலும் ஒரு பாடம், ஒரு பாடம். அந்த பாடத்தை கற்றுக்கொண்டால் தான் அந்த குழந்தை சரியாக நடக்க கற்றுக்கொள்ளுகிறது. அதே போலத்தான் உன்னுடைய தவறுகள் உன்னுடைய தவறுகள் தோல்விகள் அல்லவே அல்ல.
அது உனக்கு ஒரு நல்ல ஆசான். அது அது கற்றுத்தருகின்ற பாடம். தவறு செய்ததால் நீ பாவி அல்ல. தவறு செய்து விட்டதால் நீ பாவி அல்ல. ஆனால் அந்த தவறில் அந்த தவற்றிலிருந்து கற்றுக்கொள்ளாமல் விட்டால்தான், அந்த நேரம்தான் உண்மையான பாவியாக மாறுகிறான் ஒரு மனிதன். சரியா? துன்பம் உச்சிக்கே அழைக்கின்ற வலிமை. துன்பம் என்பது உச்சிக்கே அழைக்கின்ற வலிமை. நீ கேட்டாய், பாபா நான் நல்லதுதான் செய்கிறேன், ஆனால் எனக்கே ஏன் இத்தனை துன்பம் என்னையே வந்து தாக்குகிறது என்று. அன்பு பிள்ளையே, துன்பம் இல்லாமல் சாதனை கிடையாது. துன்பம் இல்லாமல் சாதனை என்பது கிடையவே கிடையாது. மலை ஏறுபவன் உச்சிக்கு செல்வதற்கு பாதை எளிதானதல்ல. கற்களும் இருக்கும், புயலும் இருக்கும், புற்களும் இருக்கும். ஆனாலும் அவன் அதையெல்லாம் தாங்கினால்தான் அந்த மலை உச்சியை அடைகிறான். அதே போல உனக்கு வரும் துன்பம் என்பது சாபம் அல்ல, அது உன்னை வலிமையாக்கும். அந்த வலிமை உன்னை நிரந்தரமான வெற்றி தரும் பரிசு. அதை புரிந்து கொள். மலர் என்பது, மலர் இருக்கிறதே மலர், அது தன்னுடைய இயல்பை இழக்காதது. அந்த மலரை பார். மழை பெய்தாலும் காற்று வீசினாலும் அது தன்னுடைய நறுமணத்தை இந்த உலகத்திற்கு தருவதை நிறுத்தவே நிறுத்தாது. அது சூரியனை நோக்கி நிற்கும், நிமிர்ந்து நிற்கும். அதுபோல எத்தனை சோதனைகள் வந்தாலும் உன்னுடைய நல்ல இயல்பை மறந்து விடாதே. நீ இறைவனுடைய இயல்பை கொண்டிருக்கிறாய், அதை மறந்து விடாதே. உன் உள்ளத்தினுடைய நல்லவற்றையெல்லாம் இந்த உலகத்திற்கு விதையாக விதைத்துக் கொண்டே இரு. தாராளமாக அதை விதைத்துக் கொண்டே இரு, பகிர்ந்து கொண்டே இரு. அப்படி செய்தாயானால் என்னுடைய கொள்கைகள், என்னுடைய எண்ணங்கள், என்னுடைய நல்லவைகள் உன் மூலமாக இந்த உலகத்திற்கு போய் சேரும். அப்பொழுது மனம் வானம் போல, உன்னுடைய மனம் வானம் போல, உன்னுடைய மனம் வானத்தைப் போல. மேகங்கள் வந்தாலும் அது தற்காலிகம். சிறிது நேரத்தில் மேகம் விலகி போகும். சிறிது நேரத்திலே மேகம் விலகி போகும். சூரியனுடைய வெளிச்சம் உனக்கு வரும், உன் மீது வரும். அதே போல நீ மின்னல் அடிப்பாய், நீ மிளிர்வாய். உன் வாழ்க்கையிலும் வரும், எல்லாம் வரும். உயர்வு வரும், அந்த ஒளி வரும். துன்பங்கள் எல்லாம் கலைந்து போகும். துன்பங்கள் என்பது தற்காலிகமே.
அது நிரந்தரம் அல்ல, நிரந்தரம் அல்ல. எப்படி உன்னிடத்திலே இருந்து மகிழ்ச்சி ஓடிப்போனதோ அதே போல துன்பமும் ஓடிப்போகும். என்னுடைய அருள் பரிபூர்ணமாக எப்பொழுதும் உன்னோடு இருக்கும், உனக்காக இருக்கும். அன்பு பிள்ளையே, நான் எங்கே இருக்கிறேன், நான் எங்கே இருக்கிறேன் என்று என்று சான்றுகளை தேட வேண்டாம். நான் உன்னுடைய மூச்சிலே மூச்சிலே இருக்கிறேன், உன்னுடைய மூளையிலே இருக்கிறேன், உன்னுடைய இதயத்திலே இருக்கிறேன், உன்னுடைய வீட்டிலே இருக்கிறேன், நான் உன் சிந்தையிலே இருக்கிறேன், நான் உன்னை உன்னுடைய புன்னகையிலே இருக்கிறேன், உன்னுடைய கண்ணீரிலும் கூட நானே இருக்கிறேன், நானே இருக்கிறேன். நீ மனதார ஓம் சாய்ராம் என்று சொன்ன அந்த தருணத்திலே என்னுடைய அருள் உன்னை தழுவிக் கொள்ளுகிறது, உன்னை தழுவிக் கொள்ளுகிறது. நான் உனக்காக இருக்கிறேன். அதை மறந்து போனாய், அதை மறந்து போனாய். நம்பிக்கை, நம்பிக்கை என்பது நான் சொன்னது வாழ்க்கையினுடைய உனக்கான அடித்தளம். உன் உன்னுடைய நம்பிக்கை இல்லாமல் எதுவுமே இங்கே இந்த உலகத்திலே நடக்காது. மழையிலே நனைந்த விதைதான் பச்சை தழையாக வளரும். துன்பத்திலே நனைந்த மனம்தான் வலிமையான மனிதனாக மாறும், என்னுடைய பிள்ளையாக மாறும். எத்தனை எத்தனை தடைகள் வந்தாலும், எத்தனை சோதனைகள் வந்தாலும் அப்பா இருக்கிறார், அவரை என்னை அவர் என்னை விட்டு விலகவேதே இல்லை என்கின்ற நம்பிக்கையோடு நீ நடந்தால் போதும், அது போதும், அது போதும். நான் எப்பொழுதும் உன்னை விடுவதே இல்லை, உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை தோற்கடிப்பதும் இல்லை. என் வாக்கு என் வாக்கு உனக்கானது. பிள்ளையே, உன் வாழ்க்கையிலே எந்த கஷ்டமும் நிரந்தரமில்லை என்பதை இப்போதாவது புரிந்து கொள். ஒவ்வொரு சோதனையும் ஒரு நாளில் உனக்கு முடிவடையும், முடிவடையும். குளிர்காலம் எப்பொழுதும் நீடித்ததா அல்லது வெயில் காலம் நிரந்தரமாக இருந்ததா? அல்ல. அதுபோல ஒரு நாள் மலர்ந்த மலரை போல உன்னுடைய வாழ்க்கையும் கூட ஒளிர் விடும், ஒளிரும். உன் கண்களிலே புன்னகை மலரும், உன் இதயத்திலே அமைதி என்பது குடியேறும், உன்னுடைய குடும்பத்திலே சந்தோஷம் வேரூன்றி நிற்கும், வேரூன்றி நிற்கும். நான் இருக்கிறேன், உனக்கான வார்த்தையை சொல்லுகிறேன், கேட்டுக்கொள். அன்பு பிள்ளையே, நான் உன்னிடத்திலே சொல்ல விரும்புவது ஒன்றே ஒன்றுதான், ஒன்றே ஒன்றுதான். வாழ்க்கை என்பது பரிசு, வாழ்க்கை என்பது பரிசு. தவறு என்பது பாடம், துன்பம் என்பது ஆசான், நம்பிக்கை என்பது மருந்து.
அல்லவா? சாயி என்பது வாழ்க்கையினுடைய உனக்கு வாழ்க்கையினுடைய அர்த்தம் அர்த்தம். நீ எத்தனை தடைகள் சந்தித்தாலும் நான் உன்னோடு இருக்கிறேன். நீ எத்தனை முறை விழுந்தாலும் நான் உன்னை எழுப்புவேன். நீ எத்தனை முறை அழுதாலும் நான் உன்னை ஆறுதல் படுத்துவேன். நீ எத்தனை முறை அலைந்தாலும் நான் உன்னை சரியான சரியான பாதைக்கு உன்னை அழைத்துச் செல்வேன். அதை மட்டும் மறந்து போகாதே. என்னை நம்பு, உன்னை நம்பு, என்னை நம்பு, உன்னை நம்பு. வாழ்க்கை உனக்காக காத்திருக்கிறது. உன்னுடைய வாழ்க்கை உனக்காக காத்திருக்கிறது. நான் உன்னுடைய நம்பிக்கைக்காக காத்து கொண்டிருக்கிறேன். நான் யார் இருந்தாலும் யார் இல்லாமல் போனாலும் உன்னோடு இருக்கிறேன் என்பதை நீ நம்பு. நீ எந்த உலகத்தில் இருந்தாலும் எந்த நாட்டில் இருந்தாலும் ஒரே ஓட்டத்தில் அப்பா உன்னை உன்னை நோக்கி வந்து உன்னை தூக்கி சுமப்பேன். உன்னை தூக்கி உலகத்திற்கு உயரமாக காண்பிப்பேன். அல்லாஹ் மாலிக்.